ஜெய் பிரதிங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிற அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ராஜ வசியத்தரம் மோகினியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மோகினி மந்திரத்தை வந்து எல்லாருமே பூஜை பண்ணலாம். அதாவது வந்து ஆண் பெண் இருவருமே பூஜை பண்ணலாம். பொதுவாக வந்து கடையில் கடை வச்சுருக்கவங்க, இல்லை நான் எதனா தொழில் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து பூஜை பண்ணலாம். இந்த மந்திரத்தை பண்ணும்போது கணபதி மந்திரம் மட்டும் ஒரு 18 முறை உரு கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை உரு கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம தனி அறை இருந்தால் சிறப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மல்லிப்பூ, வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், நம்ம படையல் முறை வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வச்சுக்கலாம். உங்களை குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு கணபதியை பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மோகினி மந்திரத்தை நம்ம டேரெக்டாக எடுத்து பூஜை பண்ணலாம். இதுக்கு சாப நிவர்த்தி மந்திரம் இதெல்லாம் தேவையில்லை. நம்ம யார் வேணாலும் இந்த பூஜை மந்திரத்தை பண்ணலாம். அதாவது வந்து ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க யார் வேணாலும் பண்ணலாம். சின்ன பசங்க பண்ணக்கூடாது. இப்போ மேரேஜ் ஆகாத இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் இந்த மந்திரத்தை தவிர்த்தா போதுமானது. மற்றபடி யார் வேணாலும் இந்த மந்திரத்தை பண்ணலாம். மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீயும் ரீயும் க்ளீயும் சர்வலோக மோகினி வசிய நம தேவாய வாவா ஸ்வாஹா, இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து 108 முறை கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த எந்திரத்தை வந்து செப்பு தகடில் வரைஞ்சிக்கங்க. இதில் என்ன இருக்கோ அதே மாதிரி செப்பு தகடில் வரைஞ்சிட்டு நம்ம ஒரு தாமத்தட்டில் வச்சிடணும். வச்சுட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே நம்ம மல்லிகைப்பூ போட்டு ஒரு 108, அதாவது நீங்கள் 108 கவுண்டிங் பண்ணீங்க, அந்த கவுண்டிங்கில் எண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த எந்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா சிறப்பான முறையில் வியாபாரங்கள் பெருகும். நம்ம எந்த தொழில் செய்தாலும் அதில் வந்து நம்ம மேன்மை அடையலாம். இப்போ சினி ஃபீல்டில் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே இந்த எந்திரத்தை நீங்கள் ரொட்டேட் பண்ணி தாயத்தில் அணிஞ்சிங்க அப்படின்னா மிக வசியம் ஏற்படும். உங்களை பார்த்தாங்களா எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் வந்து இப்போ சின்ன ரோலில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு பெரிய ரோல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மிக அற்புதமான ஒரு யந்திரம் இது, எல்லாருமே பயன்படுத்துங்க. ராஜவசியம் தரும். எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். அதாவது வந்து உங்களை எங்கே போனாலும் உங்களை வந்து கூப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் வந்து டெவலப் ஆகிறதுக்கு 100% வழிவகுக்கும். இது எல்லாருமே பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.